நம்ம கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு உருண்டா கூட ஒட்டுது தான் ஒட்டும் அப்படிங்கிற மாதிரி. நம்ம என்ன தான் ஓடி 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 உழைச்சாலும் சரி, நமக்கானது கிடைக்கும், கிடைக்காம இருக்காது கண்டிப்பாக. அப்படியே நம்ம ஓடி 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 உழைக்கணும்னு நினச்சாலும் சரி, நமக்கு இதுதான் அப்படின்னு கடவுள் ஒரு லிமிட்டு கொடுத்துருப்பாரு. அந்த லிமிட்டை நம்ம தாண்ட முடியாது. ஆனால் கடுமையாக, அதாவது எப்படின்னா கடினமாக வேலை பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கான முன்னேற்றத்தை பார்க்க முடியும். ஆனாலும் ஒட்டுது தான் ஒட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரரூவா செலவு பண்ணோம். நாற்பத்தஞ்சாயிரரூவா நம்ம வந்து போகிற கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதை தாண்டி போகும். அதெல்லாம் சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம வயலை நம்ம தானே பார்த்தாகணும். கடைசி பன்றிகள் வந்து ஒரு நாசமாக்கி விட்டு போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்து நாசமாக்கிட்டு போயிட்டு, இப்படி என்ன தான் நம்ம ஓடி ஓடி உருண்டாலும் சரி, நமக்கு ஒட்டுது தான் கண்டிப்பாக ஒட்டும். அந்த பழமொழி இப்போ நமக்கு அடிக்கடி பார்த்தீங்கன்னா நிறைய பழமொழிகள் தான் ஞாபகத்துக்கு வருது. சரி, இருக்கிறத வச்சு நிம்மதியாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கோம்.